வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூரில் நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழக தலைவர் பிரச்சாரத்திற்கு அனுமதி கேட்டு திருத்தணி, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி மூன்று மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு கொடுத்தனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் திருச்சியில் தொடங்கிய முதல் கட்ட பிரச்சாரத்தை தொடர்ந்து இதன் ஒரு பகுதியாக வரும் இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்க கோரி திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்கிற பிரகாசம், திருத்தணி மேற்கு மாவட்ட செயலாளர் டெல்லி, திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் விஜயகுமார் ஆகியோர் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட கட்சியினர் ஒன்று திரண்டு திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா அவர்களிடம் மனு கொடுத்தனர். இந்த மனுவில் திருத்தணி கமலா திரையரங்கம், கும்மிடிப்பூண்டி பஜார் வீதி, திருவள்ளூர் காமராஜர் சிலை பகுதியில் உள்ளிட்ட மூன்று இடங்களில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு அனுமதி கேட்டு மனு கொடுத்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்த சுக்லா அவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் கட்சியின் மூலமாக தன்னார்வலர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் எனவும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்து தர வேண்டும் எனவும் போக்குவரத்து உள்ளிட்ட வேலைகளுக்கு இடர்பாடுகள் இல்லாமல் தன்னார்வலர்களை ஈடுபடுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளருடன் இருபது நிமிடம் பேச்சுவார்த்தையில் அனுமதி குறித்து கலந்து ஆலோசித்து தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து காவல்துறை தாங்கள் கேட்டுள்ள இடங்களில் ஏதேனும் மாற்றம் ஏற்படும் பட்சத்தில் பின்னர் தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளனர். இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வருகை தரவுள்ள தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பிரச்சாரத்திற்கு இருநூறுக்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்களுடன் மூன்று மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தளபதியினுடைய வெற்றி பயணம் வெற்றி பெற இன்று நமது திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து அவரிடம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனிக்கிழமை தளபதி அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் வர இருப்பதால் அதுக்கான கோரிக்கையை கேட்பதற்காக மனு கொடுத்துள்ளோம். அதற்கு மாவட்ட செயலர் மாவட்ட செயலாளர்கள் மூன்று பேர், விஜயகுமார் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டில்லி, திருவள்ளூர் திருவள்ளூர் மேற்கு திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி, திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் குட்டி டில்லி, மூன்று மாவட்ட செயலர் வந்திருக்கோம்.
திருவள்ளூர் தெற்கு மாவட்ட குட்டி மூணு மாவட்டத்தில் வந்துக்கிறோம்.
மூன்று மாவட்ட செயலருக்கும் மூன்று தொகுதி சார்பாக மனு கொடுத்துருக்கோம். தளபதி வந்தாருன்னா அவருக்கு பாதுகாப்பு வழங்க சொல்லி மாவட்ட கண்காணிப்பாளர்களை கேட்டிருக்கோம். அவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், நல்லா பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் இதை தெரிவிச்சுக்க தளபதி சார்பாகவும் தமிழக வெற்றி கழக சார்பாகவும் பொதுச் செயலாளர் திரு மதிப்புக்கு மதிக்கக்கூடிய ஆனந்த் சார்புடைய வழிகாட்டுதல்படியும் இங்கே மாவட்ட செயலாளர் வந்து தளபதி சார்பாக மனு கொடுத்துள்ளோம். அதுக்கு மாவட்ட செயலாளருக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டோம். அது மாவட்ட கண்காணிப்பு சொல்லியிருக்கோம்.
திருவள்ளூர்ல எந்தெந்த பகுதிக்கு நான் சுற்றுப்பயணம் இருக்கலாம்?
திருவள்ளூர் வந்து முதல்ல வந்து கும்மிடி கும்மிடிப்பூண்டி
திருவள்ளூர் மொத்தம் ஒரு அஞ்சு பாயிண்ட் ஏழு கொடுத்துக்கிறோம். திருத்தணி, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி. அது எஸ்பி சார் தர நிற்கிறாரு. பரிசீலனை பண்ணிட்டு இருபத்தி ஏழாம் தர நிற்கிறாரு. கண்டிப்பாக அது தளபதி கொண்டு கொண்டு வருவோம். மக்களுக்கு நல்லது செய்வார். மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது ஐயா கிட்ட சொல்லிட்டு வந்துடுவோம். எஸ்பி கிட்ட, எஸ்பி சார் கிட்ட கண்டிப்பாக எங்கள் தலைமை என்ன முடிவு பண்ணுறோம், எங்கள் பொதுச் செயலர் என்ன சொல்றாரோ அதுபடி நடக்கும். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம்.
திருவள்ளூர் மாவட்ட தளபதி சபை
காவல்துறை சார்பாக வந்து உங்களுக்கு என்ன அறிவுரை வழங்கியிருக்காங்க?
இல்லை, அதுக்கான வாலண்டியர்ஸ் கேட்டாங்க. நாங்கள் வாலண்டியர்ஸ் கொடுக்குறோம், எந்த ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்காத வாலண்டியர்ஸ் கொடுக்குறோம்னு சொன்னோம். ஒரு ஒரு மாவட்டத்து சார்பு தொகுதி சார்பாகவும் மாவட்ட சார்பாகவும் ஒரு ஐநூறு பேர் வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வாலண்டியர்ஸ் ரெடி பண்ணி அவங்களுக்கு தளபதிக்கு போலீஸ்க்கு ஒத்துழைப்பு கொடுத்து பப்ளிக் ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக பண்ணோம்.
அது
பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்ள சொன்னோம். அதுக்கு எஸ்பி அவர்கள் ஒத்துழைப்பு பண்ணுங்க, நான் பண்ணி தர சொல்லியிருக்காரு.
அதுக்கு சார் ஓகேன்ட்டாரு. நாங்கள் இப்போ பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் பண்ண மாட்டோம். எங்கள் தளபதி நல்லபடியாக வந்து திருவள்ளூருக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு மக்களுக்கு தேவையான இது செய்வார்.
நல்லது பண்ணாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி முதலமைச்சராவது உறுதி. வாழ்க தமிழகம், வளர்க தமிழ தமிழக வெற்றி கழகம்.
ஏன்னா இப்போ இப்போ போன வாரத்தில் நடந்த பிரச்சாரத்தில் நிறைய இடத்துல நிறைய பிரச்சனை இருந்தது இல்லை, அந்த மைக்கு பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து கரண்ட் இல்லாத பிரச்சனை, அதுக்கான முன்னேற்பாடுகளை தான்
நன்றி.
இல்லை, அதுக்கான ஜென்ரேட்டர் ரெடி பண்ணிவிட்டு, கரண்ட் இல்லாமல் ஜென்ரேட்டருக்கு ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் தண்ணி வசதி, ஆம்புலன்ஸ் வசதி, டாக்டர்ஸ் டீமு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். மகளிர் சார்பாக ஒரு ஐயாயிரம் மகளிர் மகளிர் அணி தனியாக நிற்கிறாங்க. தொண்டர் அணி, இளைஞர் அணி, பதினெட்டு அணி இருக்குது, பத்தொம்பது அணி இருக்குது. அவங்க சார்பாகவும் எல்லாரும் அட்வொகேட் அணி கூப்பிட்டு அவங்களுக்கான பர்மிஷன் கேட்க சொல்லியிருக்கோம். மருத்துவ அணி கூப்பிட்டு அதுக்கான கேம்ப் நடத்த சொல்லியிருக்கோம். ஆம்புலன்ஸ் நாலு இடத்துல ஆம்புலன்ஸ் நிற்க சொல்லியிருக்கோம். தண்ணி வசதி, இதுமாதிரி ஜென்ரேட்டர் எதாவது இருக்குன்னா கரண்ட் இல்லாமல் ஜென்ரேட்டர் எல்லாத்துக்கும் ஜென்ரேட்டர் வைக்க சொல்லிட்டோம். ஜென்ரேட்டருக்கான ரெடி பண்ணிட்டோம். ஸோ அதனால் மக்களுக்கு என்னெல்லாம் தளபதிக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ, பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் தளபதி தமிழக வெற்றி மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக நல்லது செய்ய தான் வந்திருக்காரு.
மக்களுக்கு என்ன தேவையோ பண்ணிக்கிறோம்.
இருபத்தி ஆறில் ஆட்சி அமைச்சு தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை தர வர இருக்காரு. அதனால் அவருக்கு முடிஞ்ச ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களையும் மீடியா சார்பாகவும் எல்லாரையும் மீடியா ப்ளஸ் போலீஸ் எல்லாரும் இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஒலிபெருக்கி ஒலிபெருக்கி பர்மிஷன் கேட்கிறோம்.
கட்சி தொண்டர்கள் எவ்வளவு பேர் வருவாங்க?
நாங்கள் நாங்கள் மூணு லட்சத்துக்கு நாலு லட்சம் பேர் எதிர்பார்க்குறோம். தொகுதிக்கு ஒரு லட்சம் பேர் எதிர்பார்க்குறோம்.
திருச்சி திருச்சியுடைய அதிகமாக திருவள்ளுவர் அந்த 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 சென்டர் காமிப்போம்.
ஆனால் அதிகமான
காட்டுவோம்.
திருச்சியுடைய அதிகமான திருவள்ளூரும் திருத்தணியும் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து எல்லாமே சேர்ந்து
நாங்கள் அனைவரும் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அனைத்து மாவட்ட மாவட்டத்தை விட திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட்டத்தை அதிகமாக காட்டுவோம்.
திருச்சியை விட அதிகமான இங்க மக்கள் தொகையை நாங்க காமிப்போம்.
பொதுமக்கள்
நீங்க பார்க்க போறீங்க இருபத்தி ஆறாம் தேதி.
பொதுமக் பொதுமக்கள் தளபதியை காண இங்கு ஆவலாக உள்ளனர். ஆகையால் கூட்டம் நாம் எதிர்பார்ப்பதை விட அதிகப்படியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் ஒத்துழைப்பு மிக மிக அவசியம்.
மீடியா வந்து கூட வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி முதலமைச்சர் உறுதி.
ஆனா இப்போ கேட்டிருக்கீங்களா?
வாழ்க தளபதி, வளர்க தமிழ். தலைமை அறிவிக்கும்.
இப்போதைக்கு நாங்கள் சொல்லியிருக்க இடம் மூணு இடம் சொல்லியிருக்கோம். அந்த மூணு இடம் மட்டும் சொல்லுவோம். கும்மிடிப்பூண்டி பஜார் வீதியோ, திருவள்ளூரில் காமராஜர் சிலையோ, திருத்தணியில் கமலா தேட்டர் வந்து கேட்டிருக்கோம்.
திருத்தணியில இது வரும்.
ஸோ அதுக்கு மாற்றம் இருக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் கொடுத்து வந்திருக்க இடம் இதான்.
கண்டிப்பா எஸ்பி சார் பர்மிஷன் தரணிக்கிறாரு, அது கண்டிப்பா நடக்கும்.
ஸோ ஒரு தொகுதியில் அஞ்சு இடத்துக்கு கேட்டிருக்கோம், பர்மிஷன் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ பொதுவாக எழுதி கொடுத்து மற்றதுல தலைமை சொல்லுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி முதலமைச்சர் உறுதி.
தலைமையை வந்து நன்றி.
வாழ்க தளபதி, வளர்க தமிழ். நன்றி. Okay okay.